நீங்க ஒரு லோன் எடுத்திருக்கிறீங்க, அதுல வட்டி அதிகமா போய்கிட்டே இருக்கு. அதாவது ஹோம் லோன் எடுத்திருக்கீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு, வட்டி அதிகமா போய்கிட்டே இருக்கு. அப்ப அந்த வட்டியை குறைக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வழி தான், பட் கொஞ்சம் பேர்டன் அப்படின்றது இருக்கும். இந்த வீடியோ எதுக்காகனா இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடிய ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் நீங்க ஒரு 25 வருஷம் 30 வருஷம் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல 25 வருஷம் 30 வருஷம் லோனோ இல்ல 10 வருஷம் லோனோ, அதாவது நீங்க ஹோம் லோன் எடுத்து போட்டிருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு அதுல வட்டி அப்படின்றது அதிகமா இருக்கும். அந்த வட்டி அதிகத்தை குறைக்கணும் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? ரெப்போ ரேட் அப்படின்றது வந்துட்டு நம்ம ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல போட்டிருந்தோம்னா ரெப்போ ரேட் அப்படின்றது ஏற்றம் இறக்கத்துல நமக்கு கண்டிப்பா வட்டி அப்படின்றது குறையும். ஆனா நம்ம அந்த மாதிரி எதுவுமே போடல, இல்ல நம்மளுடைய ஃபைனான்ஸ் தரப்போ இல்ல பேங்க் தரப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணி கொடுக்கல அப்படின்னா அப்பையும் நம்மளால நம்முடைய வட்டியை குறைக்க முடியும். ரொம்ப சிம்பிள் தாங்க, பட் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க இப்ப மாசம் மாசம் ஒரு இஎம்ஐ அப்படின்றத செலுத்திக்கிட்டு வரீங்க. ஆனா இதை நீங்க வந்துட்டு ஒரு இஎம்ஐயா கட்டாம 2 இஎம்ஐ அப்படின்றது கட்டினீங்கன்னா நீங்க ஒரு 30 வருஷம் போட்டிருக்கீங்கன்னா அப்படியே அது பாதியாக மாறிடும். அது உங்களுக்கு 15 வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டை உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். இதனால உங்களால அதாவது நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு வட்டியை நம்மளால குறைக்க முடியும் அப்படின்றது தாங்க. இதெல்லாம் எப்படிங்க, நானே வந்துட்டு இங்க காசு இல்லாம தான் இந்த இஎம்ஐல போட்டிருக்கேன், அதை 2 மாசமா எப்படி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கண்டிப்பா அதுக்கான ஆப்ஷன்ஸை நம்ம தான் வந்துட்டு தேடி போகணும். இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது நம்ம ஒரு லோன் போட்டிருக்கோம், அதனுடைய வட்டியை குறைக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்துட்டு உங்ககிட்ட நான் தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். அண்ட் அதே போல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஃபைனான்ஸுக்கும் சில விதிமுறைகள் அப்படின்றது மாறுபடுங்க. அந்த வகையில ஒரு மாசம் நீங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து கட்டலாமா இல்ல 2-3 மாசம் சேர்த்து கட்டலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பேங்க்லயும் ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு பேங்க்ல வந்து ஒரு மாசம் அப்படின்றத வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சக நண்பர்கள் வந்துட்டு கட்டினாங்க. அந்த மற்ற பேங்க்ல கேட்க கூட இந்த மாதிரி ஆப்ஷன் இல்லைன்ட்டாங்க. மற்ற ஃபைனான்ஸ்ல கேட்க கூட நீங்க 3 மாசம் வேணா சேர்த்து கட்டுங்க. அதாவது ஒரு மாசம் கட்ட வேண்டியது, இப்ப ஒரு மாசம் நம்ம கட்டிட்டோமா, ஒரு டியூ ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு 10,000 ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவங்க 3 மாசம் வந்துட்டு கட்ட சொல்றாங்க அப்படின்னா நான் 3 மாசத்துக்கான இஎம்ஐ வந்துட்டு 30,000 எடுத்து நான் ஒரே மாசத்துல 40,000 நான் கட்டணும். அப்படி இருக்கிற பட்சத்துல கரண்ட் மந்த் அது குறையாது, ஆனா உங்களுக்கு கடைசீட்ல இருந்து அது குறைஞ்சிக்கிட்டு வரும். அதாவது 1 2 3 4 5, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், 5 இருக்கு இல்லைங்களா. இப்ப மொதல் மாசம் கட்டுறீங்க, ரெண்டாம் மாசம் கட்டுறீங்க அப்படின்னு வருது இல்ல. இப்ப நான் 2 மாசம் டியூ அப்படின்றது கட்டுறேன், மொதல் மாசத்துக்கு டியூ கட்டுறேன், இன்னொரு மாசத்துக்கு டியூ கட்டுறேன் அப்படின்ற பட்சத்துல அது இங்க ரெண்டாவது ஆப்ஷன் அப்படின்றது வந்துட்டு எடுக்காது, இங்க இருந்து தான் எடுக்கும். அப்ப இங்க ஒரு மாசம் கட்டியிருப்பீங்க, இங்க வந்துட்டு 4 5 வந்துட்டு 4ஆ மாறிடுங்க. இப்ப இப்படிதான். இப்ப நீங்க இன்னும் 2 மாசம் கட்டுறீங்கன்னா இது குறையும், அப்படியே இங்க குறையும், இப்படிதான் குறையும். அதாவது பேக்ல இருந்து தான் அது குறைஞ்சிக்கிட்டு வருமே தவிர உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து குறையாது. நான் ஒரு மாசம் சேர்த்து கட்டிட்டேன்ல, இனி ஒரு 3 மாசம் ஒரு மாசம் கட்ட தேவையில்ல அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. லாஸ்ட்ல இருந்து தான் இது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த தகவலை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம சொல்லிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நியூஸ் அப்படின்றத நம்ம கொடுக்க போறோம். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு, லோன் சம்மந்தப்பட்டு இது எல்லாத்தையுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை கூட இணைந்தே இருங்க. பாய்.